எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் புரிந்து கொள்வதும் நிறைத்துக் கொள்வதும். இந்த சண்டே வாணியில பரமாத்மா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். அதுதான் புரிந்து கொள்வதும் நிறைத்துக் கொள்வதும் அப்படின்ற தலைப்பு நம்ம கொடுத்துருக்கோம். என்னன்னு பார்ப்போம். பொதுவாக பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் சுப சிந்தனைகளை கொடுக்கணும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கணும், பாசிட்டிவ் தாட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு பரமாத்மா சொல்றார். நம்மளும் அதை புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனால் நமக்கே வர டவுட் என்னன்னா, நமக்கு சில பேர் தெரியும், அவங்க பக்கா ஃப்ராடு, பக்கா கெட்டவங்க, அவங்க சுத்தமாக நல்லவங்க கிடையாது. இவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது? நல்லா தெரியும், அவங்கள மாதிரி ஒரு அக்யூஸ்ட் வேற யாருமே இருக்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் சுப சிந்தனை நம்ம எப்படி கொடுக்க முடியும்? கரெக்டு தானே? நமக்கு பிடிக்காத ஒரு நபருக்கு சுப சிந்தனை எப்படி நம்மளால கொடுக்க முடியும்? இந்த சிந்தனை வரும்போது நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கும், எப்படி கொடுக்கறது அப்படின்னு. பரமாத்மா இந்த சப்ஜெக்டை தான் சண்டே வாணியில, அவ்வக்த வாணியில டிஸ்கஸ் பண்றாரு. அதை தான் அவர் புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்றாரு. என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்க? அந்த நபர் கெட்டவர்னு புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஊர்ல இருக்கிற எல்லா கெட்ட பழக்கம் அவர்கிட்ட இருக்குன்னு நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்க. பரமாத்மா சொல்ற, நீங்க பிரில்லியன்ட்டு, அதாவது அவர்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்குன்றதை கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அந்த விஷயத்துல நீங்க பிரில்லியன்ட்டு அப்படின்றார். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப பிரில்லியண்டான ஆளுங்க வந்து கெட்ட விஷயத்த உள்ளுக்குள்ள வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்றோம், ஒருத்தர் கெட்டவர்னு தெரிஞ்சு வச்சிருக்கோம், அது வந்து தெரிஞ்சிச்சு நமக்கு. அந்த கெட்டவர்ன்ற விஷயத்தை நம்ம நமக்குள்ள நிறைச்சு வச்சுக்கிறோம் தெரியுமா? அதான் நிறைத்துக் கொள்வது. இதுதான் ப்ராப்ளம் அப்படின்றது. நீங்க கெட்டவர்னு ஒருத்தர் புரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுல தப்பு கிடையாது. ஆனா அது கெட்டவர்ன்றத உங்க உள்ளுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்காதீங்க. ரெஜிஸ்டர் பண்ணி வச்சதுனாலதான் வர ப்ராப்ளம் என்னன்னா, இவரு கெட்டவர், இவருக்கு நான் ஏன் நல்ல விஷஸ் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வருது. ஏன்? அது உங்களுக்குள்ள நிறைச்சி வச்சுக்கிட்டதுனால தான் அந்த ப்ராப்ளம் வருது. அதை நிறைச்சி வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்றேன். கெட்டவன் கெட்டவன், இவனுக்கு என்ன பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குது? நிறைச்சி வச்சானா நிறைச்சி வைக்கலன்னா என்ன? நிறைச்சி வைக்கிறதுனால தான் அவருக்கு குட் விஷஸ் கொடுக்கணுன்ற தாட்டே வரமாட்டேன்றதுன்றது பரமாத்மாவுடைய பாயிண்ட். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்படியெல்லாம் இருக்கவங்களுக்கு ஏன் குட் விஷஸ் கொடுக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு அவங்கவுங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன எடுத்துக்கிறேன், நான் 15 வருஷமா அந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றேன். 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் பயங்கர கோபக்காரன், பயங்கர கோபக்காரன், அடி தான், ஃபர்ஸ்ட் அடி தான். சிவனை பத்தி யாராவது தப்பா சொன்னாங்க பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டினாங்க நம்ம கிட்ட, மாட்டினா தொலைச்சிருவோம் நம்ம. சரண்டர் பிரதர்ஸ் வரைக்கும் நான் அடிக்க போயிருக்கேன்.
அவங்களாம் சிவனுக்காக வாழ்க்கையை கொடுத்தவங்க, புரியுதுங்களா? சேவையில் அவங்க சேவை பண்ணலை நமக்கு தோணும் போது அடிக்கலாம் போயிருக்கோம். அப்படின்னா என்ன, கோவன்ற ஒரு இது இருக்கு நம்ம. ஆனால் இன்னைக்கு 15 வருஷத்துல என்ன இருக்கு, அதெல்லாம் குறைச்சிட்டோம். அப்போ அன்னைக்கு இருந்த பிரேமானந்தன் வேற, இன்னைக்கு இருக்கிற பிரேமானந்தன் வேற. அப்ப நம்ம மாறுறோம்ல. அப்போ நம்மளுக்கு முன்னாடி பழகுனவங்க யாராவது இப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பிரேமானந்தன் கோவக்காரர் அப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை அவங்க மனசுக்குள்ளேயே நிறைச்சி வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இவர மாதிரி கோவக்காரர் யாரும் இருக்க முடியும். இவருக்கு வந்து பொதுவாக சொல்ற 5 விகாரங்கள், காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இவரே பயங்கர கோவக்காரர் அப்படின்னு நீங்க நிறைச்சி வச்சிட்டீங்கன்னா என்ன ஆயிடும்னா, உங்க பார்வையில பிரேமானந்த நாராயணன் ஒரு தாட்டு வந்ததுன்னா கோவக்காரர் அப்படின்னு வந்து நின்றுரும். இது உண்மைதான், பிரேமானந்த நாராயணன் கோவக்காரர் தான். அது எப்போ? 15 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு திருந்தி இருக்கிறார்ல. அப்ப நாளடைவில் நமக்குள்ள ஒரு மாற்றம் வருது இல்ல. நீங்க இதை நிறைச்சி வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்? முடிவு பண்ணிட்டீங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, இவரு திருந்த மாட்டாரு, உருப்பட மாட்டாரு அப்படி. யார் நீங்க அந்த முடிவு பண்றது? இல்ல யார் நம்ப அடுத்தவன் திருந்த மாட்டாங்கன்னு முடிவு பண்றதுக்கு? ஆக்சுவலா சுப சிந்தனை எது கொடுக்குறோம்? ஒருத்தர் நல்லது ஆக்குறதுக்காக சுப சிந்தனை கொடுக்குறோம், கரெக்டா? நீங்க நிறைச்சி வச்சிட்டீங்கன்னா அவன் ஃப்ராடு, அவன் திருடன், அவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு நினைச்சு வச்சிட்டீங்கன்னா நீங்க எப்படி சுப சிந்தனை கொடுக்க முடியும்? ஏன்னா ஏற்கனவே நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா மனசுல இவர் நல்லவர் கிடையாது அப்படின்னு. நல்லவர் இல்லைன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க நல்லவர் ஆகணும்னு எப்படி சக்தி கொடுக்க முடியும்? எங்க இருக்கு உங்ககிட்ட சக்தி? எப்படி சக்தி கொடுக்க வரும்? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது இந்த வானிலை. பாபா பயங்கரமா பியூட்டிஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தார். நமக்கு இந்த தாட்லாம் வந்திருக்கு, அவனே ஃப்ராடு, இவனுக்கு என்ன நம்ம வந்து சுப சிந்தனை கொடுக்குறது, எக்கேடு கட்டவனா போட்டு ஒழிஞ்சு போட்டு அழிஞ்சு போட்டு இப்படிதான் நமக்கு சிந்தனைகளே வந்திருக்கு. ஏன்னா நம்மளும் சாதாரண மனுஷன் தானே. இப்போதான் பாபா அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. நீங்க புரிஞ்சு வச்சதுல நீங்க பிரில்லியன்ட், சந்தோஷம். ஒரு பிரில்லியன்ட் கெட்ட விஷயத்தை உள்ளக்குள்ள கொண்டு போக மாட்டான். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைத்து கொள்வது அது நம்ம பண்ணக்கூடாது. நிறைச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவுட் சைடர். இப்போ ரோட்ல போறோம், ஒருத்தர் வந்து அவர் குழந்தை அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் கண் கூட பார்த்தேன். அதாவது பசங்கெல்லாம் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு நபர் வந்து வேற ஒரு பையன் கையை உடைக்கிற மாதிரி திருப்புறாரு. வழியில பார்த்து நான் நிறுத்தி என்னங்க பண்றீங்க அப்படின்னு. அவர் வந்து சொன்னார் என்கிட்ட, இவன் என் பையன், அவன் கையை உடைக்கிறான், காலை உடைக்கிறான், நீங்க யார் சார் இதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு. அதை பார்த்தா வேற எவ்வளோ உடைச்சிடும். பார்த்தா பையன் கிரிக்கெட் விளாட்றான், அது கேட்கறதுக்கு வந்திருக்கிறார் அவரு. அவருடைய மெத்தட் இப்படி கையை உடைக்கிற மாதிரி காலை உடைக்கிற மாதிரி. நான் சொன்னேன் பாருங்க, நான் ஹியூமன் ரைட்ஸ் மெம்பரு, என் கண்ணு முன்னாடி இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க, ஜெயிலில் தான் இருப்பீங்க அப்படின்னு.
ஒரு செகண்ட் ஒரு மாதிரி ஆடி போயிட்டார் அவர். நானும் வந்து அப்பா பையனுக்குள்ள ஒரு இது நடக்குது, நம்ம யார் அதுக்குள்ளே போகிறது அப்படின்னு ஒரு தாட்டும் வந்தது. ஆனால் கண்ணு முன்னாடி கையை உடைக்கிற மாதிரி காலை உடைக்கிற மாதிரி காட்சியெல்லாம் நம்மளுக்கு பார்க்க முடியல. அவர் உடைக்கலாம் செய்யலாம், ஆனால் அந்த இது பண்ணால் உடைய கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் அவர் பண்ணுறாரு, புரியுதுங்களா? ஸோ இந்த சில காட்சிகள் நம்மளை வந்து பயங்கரமாக பாதிக்குது. அப்போது சொசைட்டியில் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கும் போது அது அப்படியே நிறைஞ்சு போச்சுன்னா, இப்போ கூட எனக்கு அந்த அப்பாவை பார்த்தா அந்த காட்சி பயமாக தான். ஓகே, ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். புரிஞ்சுக்காங்க, ஒருத்தர் நல்லவர் கெட்டவர்னு புரிஞ்சுக்காங்க, அது ஓகே. ஆனால் அவர் கெட்டவர்னு உள்ளுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணிடாதீங்க. கெட்டவர்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுப சிந்தனை கொடுக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ட்ராமா நல்லது அப்படின்னு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த ட்ராமா கெட்டதுன்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப சிந்தனை கொடுக்க முடியாது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வர முடியாது. ஸோ இந்த ஒரு பரிணாம வளர்ச்சி நமக்குள்ள வரணும், ஒரு மாற்றம் நமக்குள்ள வரணும், சரியா? ஸோ இந்த விஷயத்துல நம்ம ஃபைன் டியூனிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கை கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போகலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் இது. ஸோ சில வாணிகளில் வந்து சில பாயிண்ட்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக பரமாத்மா சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம சிந்திக்கிற பேட்டர்னே நம்ம மாற்றுறோம். ஓ, இப்படி தான் மாற்றிக்கணும் போல இருக்கு. சுப சிந்தனை சில பேருக்கு நம்ம கொடுக்கவே முடியலையே. இப்போ எனக்கு என்ன கடனில் கொண்டு வந்தாங்க இல்லையா, அவங்களை இன்னைக்கு நினச்சாலும் எனக்கு நமக்கு கடுப்பாக தான் இருக்கும். அப்படின்னா என்ன, நம்ம நினச்சி வச்சுட்டோம் அவங்க ஃப்ராடு, ஏமாத்துறதுக்கே பிறந்தவங்க அப்படிலாம். ஆக்சுவலாக அவங்க ஃப்ராடுன்னு தெரிஞ்சுக்கிற புத்தால் தானே இருந்தால் போதும். உள்ளே நிறச்சி வச்சதால தான் அவங்களுக்குலாம் குட் விஷஸ்லாம் கொடுக்க முடியல. இப்போ ஸ்லோவாக நான் அதெல்லாம் ரீவைண்ட் பண்ணி அன்வைண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து சக்தி கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ நானே அது எனக்குள்ள என்ன சொல்ற ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தாகணும், கொண்டு வரும். ஓகே, ஒரு தகவல். நம்ம இந்த யூடியூப் சேனல் வந்து 9 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். நான் ஆரம்பித்த புதுசில் இந்த 7 days கோர்ஸ்க்கான ஒரு வீடியோலாம் போட்டுட்டு யூடியூப் சேனலை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஆரம்பித்தோம். ஆனால் போட ஆரம்பித்தோம், ஸ்லோவாக ஒரு 10 நிமிஷம் வீடியோன்ற கணக்கில் போட ஆரம்பித்து இப்போது போயிட்டே இருக்குது. இது வந்து நமக்கு நிறைய வீடியோ சீரீஸ் நடத்துகிறோம், நம்ம பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். அதில் ராஜயோக இது இருக்கு இல்லையா, மெடிடேஷன் கிளாஸஸ் இன் தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த பர்டிகுலர் வீடியோ வந்து 1000 எண்ணிக்கையான வீடியோ. 1000 வீடியோலாம் போடுவேன்னு நினைக்கவே இல்லை. மிஸ்ஸிலீனியஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து 1150லாம் தாண்டி போயிட்டுருக்கு. அது 1000 எண்ணிக்கை தாண்டிடுச்சு. ஆனால் ராஜயோக தலைப்பில் போடக்கூடிய ஒரு இதில் ஒரு பிளேலிஸ்ட் வந்து 1000 தாண்டினது தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் ராஜயோக வீடியோஸ் தான் ஜாஸ்தியாக போட்டிருக்கோம். இதுக்கு இல்லாமல் நம்ம ராஜயோக கேள்வி பதில்கள்னு ஒன்று இருக்குது, அது 600க்கு மேலே வீடியோஸ் அதுலேயும் இருக்குது. அப்புறம் my experience with ராஜயோகான்னு ஒன்று இருக்குது, அதில் ஒரு 70-80 வீடியோஸ் இருக்குது. இதெல்லாம் கூட்டினா ராஜயோக வீடியோஸ் தான் நம்ம சேனலில் ஜாஸ்தி. அதே மாதிரி வீடியோ கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் 4000 வீடியோ போட்டிருக்கேன், 4000 வீடியோ சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம யூடியூப் சேனல் வந்து 5000 வீடியோக்கு மேலே இருக்குது.
அதுக்கு காரணம் வந்து வேற 2 தம்பிங்களும் போடுறாங்க. எண்ணம் போல் வாழ்வு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒரு தம்பி போட்டுட்ருக்காரு. அப்புறம் ஜஸ்ட்டு இது போடுறோம் இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன் ஒரு வீடியோ போடுறோம், அது ஒரு தம்பி போட்டுட்ருக்காரு. இதெல்லாம் சேர்த்து 5000 தாண்டிடுச்சு நம்ம சேனல். ஓகே, இது உங்களுக்கு கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதான் நோக்கம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.